மிக பிரம்மாண்டமான முறையில் 39 அடி உயரத்தில் உலகிலேயே மிகப்பெரிய பைரவராக வந்து இந்த இடத்துல வந்து இவர் வந்து காணப்படுறாரு. ஆலயத்தோட பிரகாரத்தை வலம் வரும்போது பைரவரோட வாகனம் வந்து நம்மை வந்து ஆசீர்வதிக்கிற கோலத்தில் ஆலயத்தோட பிரகாரத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாப்புல. இந்த பைரவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே பைரவரோட சிறப்புகள்லாம் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பைரவருக்கு வந்து பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நமக்கு சத்ருக்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். தலையெழுத்தே சரியில்லை, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி நொந்து போய் உள்ளவங்க வந்து அந்த கஷ்டங்கள் தீரவும் தலையெழுத்து வந்து திருத்தி அமைக்கிறதுக்கும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்கிறப்ப கஷ்டங்கள் அனைத்து நீங்கும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து உலகிலேயே மிகப்பெரிய பைரவர் அருள் புரியும் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஈரோட்டிலிருந்து காங்கேயம் செல்லும் சாலையில் சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா ராட்டைசுற்றிபாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பைரவர் ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய பைரவராக வந்து இந்த ஆலயத்தில் வந்து 39 அடி உயரத்தில் பைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதாவது வந்து பொதுவாக ஒரு ஆலயம் அப்படின்னா கோபுரம் தான் வந்து காணப்படும் ஆலயத்தோட நுழைவாயில்ல. இந்த ஆலயத்தில் வந்து கோபுரத்துக்கு பதிலாக 39 அடி உயரத்தில் பைரவரோட சிலை காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. 34 அடி உயரத்தில் பீடமும் அதன் மேல் வந்து 39 அடி உயரத்தில் பைரவரோட சிலை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சிலையிலேயே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சிலை தான் மிகப்பெரிய சிலை அப்படின்னு சொல்லி unique book of world record அப்படிங்கிற உலக சாதனை புத்தகத்தில் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர் தான் மிகப்பெரிய பைரவர் அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் வந்து பதிவு பண்ணி இந்த ஆலயத்துக்கு வந்து சான்றிதழ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உலகிலேயே மிகப்பெரிய பைரவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். மேலும் ஒரு சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து பைரவரோட 62 வடிவங்களை ஒரே நேரத்தில் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. ஈரோட்டிலிருந்து பழனி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து அவல் பூந்துறை அப்படிங்கிற இடத்துல இறங்கி அங்கேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு ஆட்டோ வசதி காணப்படுது. ஈரோட்டிலிருந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா திருமண தடைகள்லாம் நீங்கும். அதே மாதிரி வந்து ராகு தோஷம், கேது தோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம் போன்ற தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காலபைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். காலபைரவர் வந்து சனி பகவானோட குரு அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்கிறப்ப சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். பாருங்கள், இப்போ கோயில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ராத்தை சுற்றி பாளையத்தில் இருக்கக்கூடிய bhairava peedam. உலகிலேயே மிகப்பெரிய பைரவராக வந்து ஒரு காணப்படுறாரு. பொதுவாக ஒரு ஆலயம் அப்படின்னா கோபுரம் வந்து காணப்படும். இந்த இடத்துல வந்து கோபுரத்துக்கு பதில் பைரவரே வந்து கோபுரம் மாதிரி வந்து 39 அடி உயரத்தில் வந்து காணப்படுறாரு. 34 அடி பீடத்தில் 39 அடி உயரத்தில் வந்து பைரவர் வந்து இங்கே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
கோயிலுக்குள்ளார நுழையும் போது பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பைரவருக்கு வந்து தீபம்லாம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. ஆலயத்தோட நுழைவாயிலே வந்து ஒரு பைரவரோட சன்னதியானது காணப்படுது. இந்த மாதிரி வந்து பைரவருக்கு வந்து பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நமக்கு சத்ருக்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து நம்ம நெய் தீபம்லாம் ஏற்றிக்கலாம். இந்த இடத்துல வந்து அணையா தீபம் வந்து ஏற்றுறதுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றியும் வந்து அணையா தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி தேங்காய், பூசணிக்காய் போன்றவற்றால் வந்து தீபம் ஏற்றி நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆலயம் வந்து காலையில் 8 மணிக்கு திறந்தாங்க அப்படின்னா இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதனை விளக்கக்கூடிய பாதகை வந்து ஆலயத்தோட நுழைவு பகுதியில் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். மிக பிரம்மாண்டமான முறையில் 39 அடி உயரத்தில் உலகிலேயே மிகப்பெரிய பைரவராக வந்து இந்த இடத்துல வந்து இவர் வந்து காணப்படுறாரு. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய 39 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து 4 கைகளில் வந்து உடுக்கை, வேல், சூலம், அச்சய பாத்திரம் ஏந்தியவர் நாய் வாகனத்தோட வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து பைரவர் வந்து காணப்படுறாரு. அச்சய பாத்திரத்தோடு இருக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம்ம என்ன வேண்டுதல் வேண்டுறோமோ அது வந்து அல்ல அல்ல குறையாமல் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து கிடைக்கும். மிகுந்த துன்பத்தால் வாடக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்கிறப்ப நம்மளோட துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். கிரகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களும் திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவரை வழிபாடு செய்கிறப்ப அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கிறதா வந்து சொல்லப்படுது. பொதுவாக இக்கட்டான நேரத்தில் நம்ம வந்து பைரவரை நினச்சி வழிபாடு செய்கிறப்ப அந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நம்மை வந்து காத்து அருள் புரியக்கூடிய இறைவராக வந்து பைரவர் வந்து காணப்படுறாரு. இப்போ வந்து நம்ம வந்து ஆலயத்துக்குள்ளார சொல்கிறோம். ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து முதல்ல நம்ம தரிசனம் பண்ணிடலாம். அதன் பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த தலத்தில் வந்து பைரவரோட 62 வடிவங்களை வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து தரிசனம் பண்ணலாம். ஒரே ஆலயத்தில் வந்து பைரவரோட 62 வடிவங்களையும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பிலையும் உலகிலேயே மிகப்பெரிய பைரவராக வந்து பைரவர் வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுறதும் ஒரு தனி சிறப்பு. இப்போ வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். தலையெழுத்தே சரியில்லை, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி நொந்து போய் உள்ளவங்க வந்து அந்த கஷ்டங்கள் தீரவும் தலையெழுத்து வந்து திருத்தி அமைக்கிறதுக்கும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்கிறப்ப கஷ்டங்கள் அனைத்து நீங்கும். பைரவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல விநாயகர் காணப்படுறாரு. விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்கக்கூடிய பகுதி.
இவர் தான் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர். கையில் வந்து அச்சய பாத்திரம் ஏந்தி காணப்படுறாரு. பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய யம பயம் மற்றும் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய பயங்களை வந்து நமக்கு வந்து நீக்கி நாம் தொடங்கும் காரியத்தில் வந்து நமக்கு வெற்றியை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து பைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பைரவருக்கு அருகிலே வந்து சிவலிங்கம் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் வந்து 125 அடி நீளத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆலயத்தோட முகப்பில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து 39 அடி உயரத்தில் வந்து காணப்படுறாரு. இப்போ சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். காலபைரவர் சிவபெருமானோட ருத்ர ரூபமாக சொல்லப்படுபவர். சிவன் கோயிலில் வந்து வடகிழக்கு பகுதியில் வந்து நின்ற கோலத்தில் காட்சி தருவார். ஆனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் மேற்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் கையில் அச்சய பாத்திரம் ஏந்தி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சொர்ணாகர்ஷண பைரவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். ஆலயத்தோட பிரகாரத்தை வலம் வரும்போது பைரவரோட வாகனம் வந்து நம்மை வந்து ஆசீர்வதிக்கிற கோலத்தில் ஆலயத்தோட பிரகாரத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாப்புல. இந்த பைரவரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே பைரவரோட சிறப்புகள்லாம் வந்து பார்க்கலாம். கால பைரவர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு குருவாக வந்து திகழ்கிறாரு. 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலத்தை அனைத்தையுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக வந்து இந்த பைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. காசிக்கு இணையான தலமாக வந்து இது காணப்படுது. இந்த தலத்தை வந்து தென்னக காசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த இடத்துல வந்து சொர்ணாகர்ஷண பைரவரோட உற்சவரோட சிலை வந்து காணப்படுது. கையில் வந்து அச்சய பாத்திரம் என்று காணப்படுறாரு. அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்கக்கூடிய பைரவராக வந்து இவர் வந்து காணப்படுறாரு. சத்துருக்களால் ஏதாவது தொல்லை இருக்குது, இல்லைன்னா கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவரை வழிபாடு செய்கிறப்ப சத்துரு தொல்லைகள்லாம் நீங்கும், கடன் சுமை நீங்கி செல்வ வளம் வந்து பெருகும். அதனை குறிக்கக்கூடிய அமைப்பில் தான் பைரவர் வந்து தன்னோட கையில் வந்து அச்சய பாத்திரம் ஏந்தி இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறாரு. காசிக்கு இணையான தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலம் இருக்கக்கூடிய பகுதியை தென்னக காசி அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அழைக்கிறாங்க. ஆலயம் வந்து இப்போ தான் வந்து கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. நாங்கள் சென்றிருந்த அன்றைக்கி மண்டல பூஜையோட நிறைவு நாளாக வந்து காணப்பட்டது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து சாமியை தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து ஆலயத்தோட உள் பிரகாரங்களை நம்ம நல்லா வலம் வந்தாச்சு. அடுத்தது ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வரும்போது பைரவரோட 62 வடிவங்களை வந்து அந்த வெளி பிரகாரத்தில் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். உள் பிரகாரத்தை வலம் வந்ததுக்கப்புறம் ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வரும். வெளி பிரகாரத்தை வலம் வரும்போது மேலே முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா பைரவருக்கு வந்து 64 வடிவங்கள் வந்து காணப்படுது. அந்த 64 வடிவங்களில் 62 வடிவங்களை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. பைரவரோட 62 வடிவங்களையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். ஒருவரோட வாழ்க்கையில் வந்து துன்பங்களும் துயரங்களும் தொடர்கதையாகி போனால் வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ பிடிக்காமல் ஒரு விரக்தியான நிலைக்கு வந்து அவங்களோட மனம் வந்து போயிடும். அந்த மாதிரி சோகத்தின் விளிம்பில் வந்து வாடக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப அவங்களோட அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து நீங்கிறதா சொல்லப்படுது.
வாழ்க்கையில் ஒரு பிடிமானமே இல்லாமல் யாரும் உதவிக்கு கூட வர்றதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வருந்தக்கூடிய அன்பர்கள் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த ஆற்றலை பைரவர் வந்து நமக்கு வந்து வழங்குவார். அதே மாதிரி நவகிரகங்களில் வந்து ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு மிகுந்த துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய அன்பர்கள் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப நவகிரக தோஷங்கள் அனைத்தும் அவர்களை விட்டு நீங்கும். பைரவர் வந்து சனீஸ்வர பகவானோட குருவாக திகழ்கிறதுனால ஏழரை சனி, அர்த்தம சனி, அஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தி போன்ற பாதிப்புகளால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்தும் அவர்களை விட்டு நீங்கும். அதே மாதிரி பைரவர் வந்து நாகத்தை வந்து தன்னோட இருப்பிடம் அணிஞ்சு காணப்படுறதுனால ராகு கேதுவால் ஏதாவது வந்து தொல்லைகள் இருந்ததுன்னா அது நீங்கிறதுக்காகவும் பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். பித்திருக்களோட சாபங்கள் இருந்ததுன்னா கடன் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பிரச்சனை, சத்ருக்களால் தொல்லைகள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அது நீங்கிறதுக்காக வந்து பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஜாதகத்தில் வந்து ஏதாவது கிரகங்கள் வந்து வக்கர நிலையில் இருந்ததுன்னா மிகுந்த துன்பங்களுக்கு வந்து நம்ம ஆளாகும். அந்த மாதிரி ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கர நிலையில் இருந்ததுன்னா அது நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து பார்த்துருப்போம். அதுதான் வந்து பைரவர் வந்து தோன்றிய ஆலயமாக வந்து காணப்படுது. அந்த தளத்தில் தான் வந்து 64 பைரவர் வந்து தோன்றியிருப்பாங்க. அந்த 64 பைரவரையும் வந்து இங்கே வந்து நம்ம வந்து மேலே கோபுரத்தில் 62 பைரவரை வந்து நம்ம தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பைரவரை வழிபாடு செய்கிறப்ப பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு தொழில் முடங்கி இருக்குன்னா அந்த பிரச்சனை நீங்கிறதுக்காகவும் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து காத்து அருள் புரிவார். அதே மாதிரி செய்யும் தொழிலில் வந்து சத்துருக்களோட தொல்லை இருக்குது அப்படின்னா அந்த சத்துருக்களோட தொல்லை நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். நம் அனைவரையும் வந்து பைரவர் வந்து காக்கிறதுனால பைரவருக்கு வந்து காக்கும் தொழில் செய்கிறதுனாலையும் அவருக்கு வந்து வாகனமாக வந்து நாய் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து காணப்படுறாரு. சொர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னா சிவனோட பிரதிபிம்பம் அப்படின்னு சொல்லி புராணங்கள்லாம் வந்து கூறப்பட்டிருக்கு. சொர்ணாகர்ஷணம் அப்படின்னா எளிதில் கவரக்கூடிய பொருள் அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளாக வந்து காணப்படுது. இந்த பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வாழ்க்கையில் வந்து தரித்திரம் ஏற்படாமல் நமக்கு வந்து செல்வ செழிப்பை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை நாம் வழிபாடு செய்கிறப்ப நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை பெற்று செய்யும் தொழிலில் வந்து நல்ல லாபம் வந்து கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு வந்து செல்வம் மற்றும் தானியங்கள் வந்து தங்குதடையின்றி கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் பைரவர் வந்து அச்சய பாத்திரம் ஏந்தி காணப்படுறதுனால இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்துட்டு நம்மளோட தொழிலை வந்து தொடங்கும் பொழுது அச்சய பாத்திரத்தில் வந்து எப்படி வந்து அல்ல அல்ல குறையாமல் அன்னம் கிடைக்குதோ அதே மாதிரி நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை பெற்று தொடர்ந்து வந்து நம்ம லாபகரமாக அந்த தொழிலை வந்து பெருக்கிக்கிட்டே போகலாம்.
இந்த தலத்தில் சொர்ணாகர்ஷண பைரவர் மேற்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்கிறது மிகுந்த பலனை தரும். சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திர நாளில் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப செல்வ வளம் வந்து பெருகும். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் வந்து பைரவரை வழிபாடு செய்கிறப்ப நமக்கு ஏற்படக்கூடிய சத்துருக்களோட தொல்லைகள்லாம் நீங்கும். வாழ்வில் தீராத கஷ்டங்கள் மற்றும் துயரங்களை அனுபவிக்கக்கூடிய அன்பர்கள் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப துன்பங்கள் மற்றும் துயரங்கள்லாம் வந்து அவங்கள விட்டு நீங்கிறதா சொல்லப்படுது. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு செவ்வாடை அணிந்து நெய் விளக்கு ஏற்றி வடைமாலை பைரவருக்கு சாற்றி செந்நிற மாலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வெள்ளை பூசணிக்காயில் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றி பைரவரை வந்து வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து நல்ல பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம்ம என்ன வேண்டுதல் வேண்டுறோமோ அது வந்து உடனே வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல் வந்து இரட்டிப்பான பலனை வந்து நமக்கு வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வந்து காணப்படும். அதனால் தேய்பிறை அஷ்டமி வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்தது அப்படின்னா அன்றைய தினம் நம்ம வந்து பைரவரை வழிபாடு செய்கிறப்ப நம்மளோட பிரார்த்தனைகள் வந்து மிக விரைவில் வந்து நிறைவேறும். ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால வேளையில் பைரவருக்கு வந்து 11 நெய் தீபம் ஏற்றி விபூதி அல்லது ருத்ராபிஷேகம் செய்து பைரவருக்கு வந்து வரைமாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு திருமண தடை நீங்கி மிக விரைவில் வந்து திருமணம் வந்து கைகூடும். ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு ஆலயம் சார்பாக வந்து அன்னவாளிப்பானது நடைபெறுது. பாருங்கள், பைரவர் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுறாருன்னு. இதுதான் வந்து ஈரோடு அருகில் இருக்கக்கூடிய bhairava peedam. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். எங்களுக்கு வந்து சூப்பர் thanks பண்ணுங்கள். எங்கள் சேனலில் வந்து மெம்பராக வந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ வந்து ஈரோடு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் பீடத்தில் இருக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. உலகிலேயே வந்து மிகப்பெரிய பைரவராக வந்து இவர் காணப்படுறாரு. மறுபடியும் வந்து இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் வந்து நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.